Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக என்னென்ன நன்மைகள் இன்னைக்கு நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அது காதல் வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம், திருமண வாழ்க்கை அல்லது வியாபாரம் சம்பந்தமாக கூட இருக்கலாங்க. எல்லாத்தையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். அதுவும் நமது ராசிக்கு மட்டும்தான். அதனால உங்களுக்கான முழு பலன்களையும் வந்து நீங்க இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. தினசரி நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் கால பைரவர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கால பைரவரை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு இந்த கண் திருஷ்டின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்குங்க. கால பைரவரை வழிபடுங்கள். இன்னைக்கு கரிநாளாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஆறாம் இடத்துல இரண்டு கிரக சேர்க்கையாக ராகு மற்றும் செவ்வாய் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்தாம் இடத்துல சனி மற்றும் சந்திரன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இது தவிர எட்டாம் இடத்துல சூரியன், குரு, புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுதுங்க. ஆனால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவாக இருக்குங்க. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி சந்திரன் சேர்க்கையானது அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு நிறைய வெற்றிகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. எந்தெந்த வகையில் உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் நிறைய வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உதவிகள் நிறைந்த நாள். அந்த உதவிகள் கிடைப்பதனால உங்களுக்கு காரியங்களை சிறப்பாக நீங்கள் வெற்றிகரமாக முடிப்பதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. எனவே சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் என முக்கியமான சில நபர்கள் வந்து திடீர்னு உங்கள் வீட்டுக்கு வருகை தரலாம். அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ஆனந்தமான ஒரு நாளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு புதிதாக வேலை தேடக்கூடிய இளைஞர்கள் வந்து எந்த விதமான வேலை தேடக்கூடிய இந்த முயற்சிகளும் தவறாமல் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா உங்களுக்கான புதிய வேலைவாய்ப்புக்கான முயற்சிகள் எல்லாம் வேற லெவலில் இன்னைக்கு கை கொடுத்த நண்பர்களே. இன்றைய தினம் பழைய நினைவுகளை நீங்கள் ஞாபகத்தில் கொண்டு வர வேண்டாங்க. உங்கள் பழைய நினைவுகளை, சோகமான நினைவுகளை நீங்கள் மனதில் வந்தது அப்படின்னா அன்றைய நாள் வந்து உங்களுக்கு மூட் அவுட் ஆகிடும். அதனால சோகம் தரக்கூடிய அந்த சோர்வான நினைவுகள் எல்லாத்தையும் இன்னைக்கு நீங்கள் ஒழித்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பணிகளை மட்டும் கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்றைய தினம் நிறைய காரியங்களில் வந்து நீங்கள் வெற்றிகளை பெற முடியுங்க. அதனால வெற்றி பணி இப்பொழுது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு நிறைய வெற்றி கனிகளை பறித்து நீங்கள் உண்ணலாம். இன்றைய தினம் அதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். எனவே முயற்சிகள் நிறைய செய்யுங்க, வெற்றிகள் வந்து சேரும். அதுவும் பணி நிமித்தமான புதிய இலக்குகள் வந்து உங்களுக்கு மனசுல இன்னைக்கு உதயமாகுங்க. லட்சியங்களை உதயமாக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். நீங்க எந்த ஜாபுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரியான ஜாபை நோக்கி இன்றைய தினம் நீங்கள் பயணிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான நல்ல சூழல் அமைந்துள்ளதுங்க. எனவே லட்சியங்களை உருவாக்குங்கள், உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். நிறைய காரியங்கள் முயற்சித்து பாருங்கள். இன்றைய தினம் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். வெளியூர் பயணங்கள் மூலமாக அதிகமான சந்தோஷம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிதாக ஏதாவது கலைநயமிக்க பொருட்களை வாங்கணும் அப்படின்ற ஆர்வமும் உங்களுக்கு மனதில் ஒரு பக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அது வாங்குறதுக்கான உதவிகளும் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. ஸோ அந்த மாதிரியான ஆசைகள் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கிறது. இன்றைய தினம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே உடற்பயிற்சி செய்யறதும் நல்லதுங்க உங்களுக்கு. இன்றைய நாள் துவங்கும் காலை நேரத்திலேயே யோகா, தியானம் போன்றவற்றை செய்து கொண்டு உடற்பயிற்சியும் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுக்கிட்டு இன்றைய நாளை வந்து நீங்கள் தொடங்கலாம். உங்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும் நண்பர்களே. மேலும் உங்களை பற்றின உங்களுக்கே ஒரு நல்ல ஃபீலிங் ஏற்படும். அந்த மாதிரியான தருணங்கள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் உடற்பயிற்சி செய்ய இப்பொழுது ஆரம்பிக்கலாம். பின்னாடி அதை தினசரி வழக்கமாகவும் மாற்றிக்கொள்ளலாங்க. உங்களுக்கு ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல மன ஆரோக்கியம் உங்களுக்கு பராமரிக்க முடியுங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் சில ரொமான்டிக் பயணங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு காதல் தொடர்புகள் அதிகரிக்குங்க. உங்களுக்கான காதலருடன் நீங்கள் இன்றைய தினம் அதிகமான பயணங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டால் இன்றைய தினம் இன்னும் சிறப்பான நல்ல நாளாக மாறுங்க. ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் நல்ல ஒற்றுமை ஏற்படுங்க. உங்கள் காதலர் கூட பேசும்போதும் பழகும்போதும் உங்களால் வந்து மற்ற நாள்களை விட இன்றைய தினம் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியும் என்கிறதுனால இன்றைய தினம் ஆச்சரியமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்கள் காதல் வாழ்க்கையில இனிமையை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். அது உங்களுக்கு சர்ப்ரைஸாக கூட இருக்கலாம். இன்றைய தினம் கடன் எங்கேயாவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கடன் வந்து உடனடியாக திருப்பி செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாங்க. அதனால உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் மாற்ற வேண்டிய சூழல் ஏற்படும். பொருளாதார நிலை கொஞ்சம் வந்து பலவீனப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் வந்து நீங்க அதை சிறப்பாக சமாளிக்க முடியும். மற்றவங்களுக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குவதற்கு இன்றைய தினம் நீங்கள் உங்களால் வந்து நிறைய நேரத்தை வந்து ஒதுக்க முடியும். அந்த மாதிரி சூழலும் இருக்குங்க. எனவே உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டு ஓய்வு நேரம் நிறைய கிடைக்கிறதுனால மற்றவங்களுக்காக நீங்கள் வந்து உழைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. புதிய பிளான் ஏதாவது உங்க மனதில் இருந்தது அப்படின்னா புதிய புதிய விஷயங்களை வந்து இன்னைக்கு அமல்படுத்தி பார்க்கலாம். புதிய திட்டங்களை வந்து செயலாக்கம் காட்டுவதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால நீங்க அதன் மூலமாக நிறைய வெற்றிகளை பெற முடியுங்க. ஏன்னா உங்க மனதில் இன்னைக்கு நிறைய ஐடியாக்கள் வைத்திருப்பீங்க. அது எல்லாத்தையுமே நீங்க சிறப்பாக இன்னைக்கு பயன்படுத்திக்க முடியும். நீங்க செலக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய தேர்வுகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் தரக்கூடியதாக அமையலாம். எனவே முக்கியமான ஏதாவது விஷயங்களை வந்து நீங்க தேர்வு செய்யணும் அப்படின்னா நீங்க உங்களுடைய ஐடியாக்கள் பிரகாரம் நீங்க நடந்துக்கிறது நல்லதுங்க. ஏன்னா உங்களுக்கு வேற லெவலில் இன்னைக்கு ஐடியா வளம் இன்னைக்கு பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது திருமண வாழ்க்கை குறித்த சில சர்ப்ரைஸான விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு காது குளிர வந்து சேரக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் நிறைய முயற்சிகள் செய்யுங்கள். காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்களுக்கு பண தேவைகள் என்னென்ன இருக்கோ எல்லாமே உடனுக்குடன் பூர்த்தியாகுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்கள் திறமையான செயல்பாடுகளை பார்த்து மற்றவங்க வியப்படைவாங்க. அதனால அலுவலக பணியில் உங்களுக்கு கெத்து கொடுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுவீங்க எல்லாத்தையும். உங்கள் வேலை திறன் வந்து நீங்கள் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் பக்காவாக வேலை செய்வீங்க நண்பர்களே. மேலும் உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய நண்பர்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். எனவே ஃப்ரெண்ட்ஸுடைய உதவிகளை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியமாக இருப்பீங்க. நீங்க இருக்கக்கூடிய சூழலே வந்து எப்பயுமே மகிழ்ச்சியாகவே இருக்கும். எனவே ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன ஸ்பெஷலாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் லைட் ப்ளூ கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 4 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அதிகமாக இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய வெற்றிகள் வந்து சேரும். குறிப்பாக ஏதாவது ஜாப்ல செட்டில் ஆகணும், மனதிற்கு பிடித்த வேலையில போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்குண்டான இன்டர்வியூலாம் நீங்கள் மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கைகூடும். உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் திடீர்னு உங்கள் வீட்டுக்கு வருகை தந்து உங்களை ஆச்சரியப்படுத்துவதனால இன்னைக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதிய லட்சியங்கள் வந்து மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. உங்களது அலுவலக பணிகள் நிமித்தமாக அல்லது புதிய வேலைவாய்ப்பு நிமித்தமாக உங்களுக்கான லட்சியங்களை நீங்கள் இன்றைய தினம் புதிதாக மனதில் உதயமாக்கிக் கொள்வீங்க. அதன் மூலமாக உங்கள் லட்சியங்களை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்பிலிருந்து நீங்கள் திட்டமிடலை மேற்கொண்டு சிறப்பாக நல்ல முன்னேற்ற பாதை இன்றைய தினம் வடிவமைத்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. ஆனால் சோகம் தரக்கூடிய பழைய நினைவுகளை இன்றைய தினம் நீங்கள் மீண்டும் உங்கள் மனதில் வந்து ஞாபகப்படுத்திக்க வேண்டாம். அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். லட்சியங்கள் உருவாகும். அதை நோக்கி நீங்கள் பயணிக்க உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு எப்பப்போ உதவி வேணுமோ எல்லாமே தக்க தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால உதவிகள் நிறைந்த நாள். கலைப்பொருட்கள்லாம் நிறைய வாங்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே.
மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.